ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரம்ஜான் ஸ்பெஷல் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து எங்கே எனக்கு மதுரை சிவா டெக்ஸ்டைல்ஸில் தான் சாரி கலெக்ஷன் பார்க்க போகிறீங்க. சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. இந்த வீடியோட கண்டினியூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தால் ஸ்கிப் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பீங்க. அதனால தான் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி ஹீரோயினோ அந்த மாதிரி ரேட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். இது எல்லாமே ஒர்க் வச்ச சாரி தான். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இதில் ரெண்டு பீஸ் தான் இருந்துச்சு. இந்த கத்திரி கலர் இருக்குல்ல, இது ஒன்று, இன்னொன்று எல்லோ கலர் ப்ளவுஸ். இது சாரி வந்து அந்த கத்திரி கலரில் இருக்கும். இது இதுவும் எல்லோ வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பார்த்தாங்க. என் பொண்ணுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுற மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தான் பார்த்தாங்க. சரி, இதில் ரெண்டு கலர் தான் இருக்குன்னாங்க. அப்புறம் எல்லோ கலர் வந்து அவங்க வீட்டுக்காரர் போட முடியாது, ஜென்ஸெல்லாம் ரொம்ப இதாக தெரியும். அதனால் இதில் இருக்கான்னு பார்த்தா பார்த்துட்டு இருந்தாங்க. இது மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கிறோன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். வேறு இந்த பீச் கலர் இருந்துச்சு. அது உங்கள் டிசைன் வந்து வேறு. அந்த மாதிரி தனியாக வந்து உங்களுக்கு வச்சே இருக்குது. இது உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு இருந்துச்சு. இப்போ மூணு கலர் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, கத்திரி கலர் அதெல்லாம். நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா சாரி, அம்பானி சாரி, இந்த மாதிரி சாரி தான் இருக்குது. நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் வந்து சூப்பர் சூப்பர் டிசைன். முதல்ல வந்த மாடல் வேறு, இப்போ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. டிசைன் போட்டே வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரோஸும் பிங்க்கும் கலந்துருச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. போன தடவை நான் போனப்போ எடுக்க மாட்டேன், பியூர் பிங்க்கு பியூர் கோல்டில் இருந்துச்சு போட்டு நான் ஜோதிகா சாரின்னு சொல்லி அது வேறு மாடலு. இன்றைக்கி பார்க்குற மாடல் வந்து வேறு மாதிரி போட்டிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இந்த பூ வச்சு டிசைன் போட்டு வருது பார்த்தீங்க. இதெல்லாம் அம்பானி சாரி. இந்த க்ரீனில் கோல்டு போட்டுக்கல. இது வந்து அம்பானி சாரி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். நெக்ஸ்ட்டு நயன்தாரா வந்து four forty rupees, forty nine four forty நைனுக்கு இருந்துச்சு நயன்தாரா சாரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜோதிகா சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு செவன் செவன்ட்டி அந்த கலர் இருந்துச்சு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. இது அம்பானி சாரி தான். இது இது அம்பானி சாரி மேலே போட்டு பார்த்தீங்கன்னா அம்பானி சாரின்ட்டு. அது எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்தால் கொஞ்சம் ஜூம் பண்ண விட்டு இருந்தான். அது அம்பானி சாரி தான். நான் என்ன சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் ஜூம் பண்ணல. அதான் நான் எடுக்கிறதோட கொஞ்சம் வித்தியாசம். நானும் பக்கத்தில் இருக்கலாம், ஜென்ஸுலாம் அந்த உள்ள லேடிஸ்லாம் நுழைஞ்சிட்டு இருக்க முடியாதுல்ல, அது கேமரா கேமரா இடிச்சு விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு தனியாக நின்ட்டார். அந்த அந்த பீச் கலர் வேறு இருந்துச்சு. அதில் பார்த்துருப்பீங்களா, இந்த கலர் பீச் கலரில் வேறு இருந்துச்சு. அது செவன் ஃபிஃப்டி. இதுதான் பூலே இது கொஞ்சம் வேறு. இது எல்லாமேவும் பூலே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது அம்பானிலே தனித்தனி ரேட்டு இது எல்லாமேவும். ஸோ நம்ம நயன்தாரா ஒன்று ஃபோர் ஃபோர்ட்டி நைன் போட்டேன். இந்த கோல்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி கோல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு டிசைன் போட்டிருக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்களா, டிசைன் போட்டிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இப்போ நீங்கள் பார்க்குற அம்பானி ஜோதிகா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி ஜோதிகா சாரி, ஃபேன்சி அம்பானி சாரி தான். இதுலேயே சில்வர் சில்வரும் டிஷ்யூ சாரி மாதிரி இருக்கும். அங்கங்கே டிசைன் போட்டிருப்பாங்க கலரில்.
சில்வர் கலர் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இது வந்து அறநூற்றி இருபது ரூபா தான். அங்கங்கே இந்த பூ போட்டிருக்காங்க பாருங்க, அந்த அந்த தெரியுதா? சன்ஃப்ளவர் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கங்கே ஒரு ஒரு பூ போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு அம்பானி ஜோதிகாவோட ஃபேன்சி சாரீ தான், நயன்தாராவோட ஃபேன்சி சாரீ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மல்டி கலரில் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஜோதிகா தான், டிசைன்லேயே போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கலர் கலராக வரும் பாருங்கள். காப்பர் கலர்லாம் கூட இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அறநூற்றி இருபது ரூபா ரேட்டு. நான் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே கூட எடுத்திருப்பேன் பொண்ணுக்கு. சரி, இது ஃபைவ் ஹண்ட்ரட் தாண்டிடுச்சு கொஞ்சம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா காப்பர் கலர் அந்த பொண்ணுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணு கலராக இருக்காங்கல்ல, அதில் பிளாக் மேலே என்ன வைக்க சூப்பராக இருந்துச்சு. ஏற்கனவே அவங்க கலரு அதில் பிளாக் கலர் போட்டிருந்தாங்க. பிளாக் வித் காப்பர் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு அந்த பொண்ணுக்கு வச்சு பார்க்குறப்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உங்கள் பொண்ணுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி காஸ்ட்லியாக சாரி எடுக்கிறீங்கனாக்க இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக வரும் சாரி. இப்போ பாருங்கள் எவ்வளோ இதாக, எண்ணூற்றி நாற்பது ரூபா தான். இப்போ பாருங்கள், கோல்டு கலரு, பீச் கலர் எல்லாம் இங்கே எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. எடுத்து எடுத்து போட்டு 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 அந்த சாரி இந்த சாரி கலர் காட்டுங்க சொல்லி எல்லாம் பக்கத்தில் போட்டாச்சு. நான் வச்சு கூட பார்த்தேன் நான். அந்த ஸ்கை ப்ளூ கலர் இருக்குல்ல, இதை வச்சு பார்த்தா அவ்வளோ காட்ட மாட்டுது. ஏன்னா டபுள் ஷேடிங் பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டிருக்கு இல்லையா, அதனால் டபுள் ஷேடிங்னா உங்களுக்கு தெரிய மாட்டுது. கேமராவில் அவ்வளோ தெரில. ஸ்கை ப்ளூ பிங்க்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. கேமராவில் வச்சு பார்த்தா அவ்வளோ தெரியல. இந்த இந்த கலர் இருக்குல்ல, இதை நான் வச்சு பார்ப்பேன்னு நான் சொன்னேன். அவ்வளோவா தெரியல. வேறு வச்சு பாருங்கன்னு சிந்தா பாதி ப்ளூ பாதி அழுக்கு கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் நான் வாங்கியிருக்க சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு வீடியோவில் கட்டிட்டு வருவேன். டைம் இல்லாதவங்க பார்க்குறதுக்கு இந்த சாரீ எந்த சாரியை வாங்கி கட்டணும், அந்த சாரியை வந்து நான் யூடியூப்லேயே ஷார்ட்ஸில் வந்து நான் ரீல்ஸ் மாதிரி போடுறேன். அப்போ தெரிஞ்சுக்கிறவங்க சாரீ ஃபுல்லாக ப்ளவுஸு சாரியெல்லாம் சாரியிலே ஏன் சைஸுக்கேவும் நான் ஸ்டிச் பண்ணி ப்ளவுஸ் தைச்சிருக்கேன்னா பார்த்துங்க, உங்களுக்கு ஐடியா கிடச்சிக்கணும். அதனால தான் வந்து நம்ம வாங்குறோம்னா அதை கட்டியும் காட்டிடுவோம். உங்களுக்கு டைம்லாம் மிஸ் பண்ணுறவங்க இந்த ஷார்ட்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நான் வந்து ஷார்ட்ஸில் இந்த சாரீ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து கட்டி காட்டுறேன். சரியா? ஒரு பிங்க்கில் அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இதில் ஒரே இதாக இருந்துச்சு இந்த பிங்க் கலரில். இதுதான் சொல்லுவேன், எல்லாமே ஃபேன்சி சாரீ தான். ஜோதிகா ஃபேன்சி, அம்பானி ஃபேன்சி சாரீகள் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாம் டிசைன் தான், டிசைன் போட்டுருக்குது எல்லாமே டிசைன் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் போய் ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி கலெக்ஷன் வாங்கிட்டு வாங்க. இன்னும் முடிய வரல. இந்த ரம்ஜானுக்கு சொல்லி அந்த ஒர்க் சாரி சொல்கிறீங்களா, அது அந்த இது மட்டும் இன்னும் வராமல் இருக்குது. வந்துச்சுன்னா வாங்கி போகிறேன். சரியா? Bye guys.